தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். இந்த காலை வேளையில் விண்ணகத்தில் இருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே எழுந்தருளி வாரும். நிறைய ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையின் ஆறுதலே எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கின்ற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகம் என்றே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு அளித்தருளும். ஆமேன். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் படுக்கை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களிலிருந்தும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாது காத்தருள்வீராக. ஆமேன். இயேசுவே, இந்த அருமையான காலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். கடந்த நாள், கடந்த இரவு, இந்த புதிய விடியல், உமது பாதுகாப்பு, உமது பராமரிப்பு, உமது நேசம், கிருபை அனைத்திற்கும் கோடான கோடி நன்றிகள். இதோ இந்த அருமையான காலை வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். ஆசீர்வதியும். இந்த இணையதளத்தின் வழியாக ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். இவர்களுடைய தேவைகளை ஆசீர்வதியும். இயேசுவே, நீரே எம்மோடு கூட இருந்து எம்மை எல்லா நிலையிலும் வழிநடத்திடவும், எங்களுக்கு தேவையான அருள்மழையை தந்து ஆத்திடவும், ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களுக்கும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்து மகிழ்வித்திடவும், எல்லா குடும்பத்திலிருந்தும் வந்துள்ள குருக்கள் துறவியர் அனைவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து குருக்கள் துறவியர் மகிழ்வான இந்த வாழ்வை, மகிழ்வோடு இந்த வாழ்வை வாழ வரம் தாரும். நீரே எங்கள் ஆற்றலும் சக்தியுமாக இருந்து இன்றைய நாளில் நாங்கள் செய்ய போகின்ற ஆசீர்வதித்து காத்தருள வரம் வேண்டி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று இன்றைய நாள் முழுவதும் தூய ஆவியானவருடைய கொடைகளால் எங்களை வழிநடத்தும். வாருங்கள் மானிடரே, பாருலகம் உள்ளவரை பாமாலை பாடி பரமனை நாம் போற்றிடுவோம், போற்றிடுவோம், போற்றிடுவோம்.
வாருங்கள் மானிடரே பாருலகம் உள்ளவரை பாமாலை பாடி பரமனை நாம் போற்றிடுவோம், போற்றிடுவோம், போற்றிடுவோம். ஆதியுமாய் அந்தமுமாய் ஜோதியுமாய் சொந்தமுமாய், ஆதியுமாய் அந்தமுமாய் ஜோதியுமாய் சொந்தமுமாய் நீதியுமாய் நேர்மையுமாய், நீதியுமாய் நேர்மையுமாய் நீளுலகில் வாழ்வதனால் வாருங்கள் மானிடரே பாருலகம் உள்ளவரை பாமாலை பாடி பரமனை நாம் போற்றிடுவோம், போற்றிடுவோம், போற்றிடுவோம். அன்னையுமாய் தந்தையுமாய் ஆளும் நல்ல ஆயனுமாய், அன்னையுமாய் தந்தையுமாய் ஆளும் நல்ல ஆயனுமாய் இன்னலிலே இன்பமுமாய், இன்னலிலே இன்பமுமாய் இறைவன் என்றும் இருப்பதனால் வாருங்கள் மானிடரே பாருலகம் உள்ளவரை பாமாலை பாடி பரமனை நாம் போற்றிடுவோம், போற்றிடுவோம், போற்றிடுவோம். என் பாராகிய ஆண்டவர் போற்றி போற்றி. போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் அவரே. போர் புரிய என் விரல்களை பழக்குபவரும் அவரே. என் கற்பாறையும் கோட்டையும் அவரே. என் பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயமும் புகலிடமும் அவரே. மக்களினத்தாரை எனக்கு கீழ்ப்படுத்துபவர் அவரே. ஆண்டவரே, மனிதரை பற்றி நீர் அக்கறை கொள்ள அவர் யார்? மானிடரை நீர் கருத்தில் கொள்ள அவர்கள் யார்? மனிதர்கள் சிறுமூச்சுக்கு ஒப்பானவர்கள். அவர்களின் வாழ்நாள்கள் மறையும் நிழலுக்கு நிகரானவை. ஆண்டவரே, உம் வான்வெளியை தாழ்த்தி இறக்கி வாரும். மலைகளை தொடும், அவை புகை கக்கும். மின்னலை மின்னச் செய்து எதிரிகளை சிதறடியும். உம் அம்புகளை எய்து அவர்களை கலங்கடியும். வானினின்று உமது கையை நீட்டி எமக்கு விடுதலை வழங்கும். பெருவெள்ளம் போல் எழும் வேற்றினத்தார் கையினின்று என்னை விடுவித்தருளும். அவர்களது வாய் பேசுவது பொய், அவர்களது வழக்கையோ வஞ்சமிகு வழக்கை. இறைவா, நான் உமக்கு புதியதொரு பாடல் பாடுவேன். பதிநரம்பு வீணையால் உமக்கு புகழ் பாடுவேன். அரசர்களுக்கு வெற்றி அளிப்பவர் நீரே. உம் ஊழியர் தாவீதை கொடிய வாளினின்று தப்புவித்தவரும் நீரே. அருள்வாக்கு. இறைவாக்கினர் எசாயா எழுதிய புத்தகத்திலிருந்து வாசகம். தாகமாயிருப்பவர்களே, நீங்கள் அனைவரும் நீர்நிலைகளுக்கு வாருங்கள். கையில் பணமில்லாதவர்களே, நீங்களும் வாருங்கள். தானியத்தை வாங்கி உண்ணுங்கள். வாருங்கள், காசு பணமின்றி திராட்சை ரசமும் பாலும் வாங்குங்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களை வெறுப்போரின் பிடியிலிருந்து எங்களை மீட்டருளும். இறைவா, எங்களுக்கு தேவையான மன உறுதியையும் தைரியத்தையும் மனப்பக்குவத்தையும் தந்து எங்களை எல்லா நிலையிலும் உமது தூய ஆவியானவரின் கொடைகளால் நிரப்பி வழிநடத்த வேண்டுமாய் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். இறைவா, எங்கள் மனக்குழப்பங்கள் சந்தேகங்களை தகர்த்து உம்மீது வைத்திருக்கின்ற விசுவாசம் எங்களை எல்லா நிலையிலும் தெளிவான பாதையில் வழிநடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இறைவா, தனிமையில் வாடுவோர், அன்பை இழந்தோர், நண்பர்களை இழந்தோர் அனைவரையும் ஆசீர்வதித்து நீரே அவர்கள் ஒவ்வொருவருக்கும் உமது பாசமும் நேசமும் அவர்களோடு கூட இருந்திடவும் தொடர்ந்து உமது அன்பு அவர்களை பராமரித்து வழிநடத்த உம்மிடம் வேண்டுகிறோம். இறைவா, எங்கள் ஆணவத்தை அகற்றி கோபத்தை தணித்து மென்மை மனப்பான்மையை எங்களுக்கு தந்து நாங்கள் தாழ்ச்சி உள்ளவர்களாக பொறுமை உள்ளவர்களாக வாழ வரம் தாரும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது நம்பிக்கை என்னும் கொடையை எம்மில் அதிகரித்தருளும். இதனால் நாங்கள் உமக்கு அளிக்கும் புகழ்ச்சி விண்ணக நலன்களை எங்களில் பெருகச் செய்வதாக. உமோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உன் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கனிவுடன் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காகவும் திருமகனிடம் மன்றாடும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. பெண்களுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய இறைவனின் ஆசீரோடு விடைபெறுகிறேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.